வெள்ள குதிரை ஏறி பவனி வருவார்.
அகில உலகையும் ஆண்டவளோ அருள் மிகுந்த காளி.
அகில உலகையும் ஆண்டவரே அருள் மிகுந்த காளி.
கருணை உள்ளம் கொண்டே அருளை மாறி தாயி பிறவியை கண்டாரு புண்ணியம்
புண்ணியங்கள் செய்தாலே புண்ணியம்
சிவப்பு சிறையிலே காட்சி தருவார், காட்சி தருவார், வாசலிலே காட்சி தருவார், வெள்ள குதிரையில் நீ வருவாய். ஹலோ தம்பீர, ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்னைக்கு நம்ம பூதிக்கு வந்திருக்கோம் ஐயா. ஹலோ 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 ஹலோ, இந்த இடையில தூங்குறவங்களை கொஞ்சம் எழுப்பலாமே ஆத்தா. உங்களை எல்லாரும் நம்பிதான் நாங்கள் நாடகத்துக்கு வந்திருக்கிறோம். எங்களை இப்படி அனாதையை கத்த விட்டு நீங்க தூங்க நல்லா இருக்குமா?
இவரங்க மேடையில்
எந்திரிங்க எந்திரிங்க.
வெள்ளச்சாமி வேடு வேடுபடி நடிக்கும் பாசத்திற்குரிய கலை புயல் கலை வேங்கை பாசத்திற்குரிய பி பி கே கருப்பையா அவர்களுக்கு நாடக அமைப்புல சார்பாக பொன்னாடை போட்டப்படுகிறது. எல்லாம் கைத்தட்டுங்க, சிறப்பாக கைத்தட்டுங்க. விழா கமிட்டியார்கள் சார்பாகவும் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் அன்பை வாரி வழங்கிய அன்பு உள்ளம் அண்ணன் பேர்.
பேர் சொல்ல வேணாண்டாரு, என்ன தெரியுமுள்ள ஊருக்காரர்களுக்கு.
ஆமா,
அருமையான முறையிலே எங்களுக்காக வரவேற்பு கொடுத்து பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்தி அன்பளிப்பு வழங்கி வாரி வழங்கிய கிராம பொதுமக்களுக்கும் விழா கமிட்டியார்களுக்கும் நற்பணி இளைஞர் நற்பணி மன்றத்தார்களுக்கும் மகளிர் அணி எத்தனை பேருக்கு என்னுடைய சார்பாக எங்களது கலை குடும்பத்தை சார்பாக நன்றி நன்றி கடந்த வணக்கம் வணக்கம்.
எங்க சம்பளத்துல கூட காசு தரோம், தயவு செய்து தூக்குறவங்களை எழுப்பிடுங்க.
எந்திரிங்க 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 எந்திரிங்க. நீங்க தூங்கினீங்கன்னா நாங்களும் சேர்ந்து தூக்கிடுவோம். போறோம்.
கொட்டைக்கு முன்னாடி நாலு மூட்டை நெல் வந்துக்கிட்டு இருக்குது, சாப்பாடு போடுறோம் எல்லாத்துக்கும்.
எதுக்கியா எல்லாத்துக்குமா போதுமா?
ஆமாம், போதும் போதும்.
ஐயோ அப்பா, அருமையான ஒரு அன்பு உள்ளங்கள். அக்கியம்பட்டி வாழும் டேங்கப்பா இடியாப்பம் குரூப் சென்னை.
அக்கையம்பட்டி
அருமை அன்பு உள்ளம்,
ஆடாது எங்க அம்மா ஊர் யாது?
அருமையான அவர் டே கொடுப்பாங்க போ ரோஸு. எப்போது எங்களுக்கு வேங்கை எண்ணம் தான் மாசு. அருமை அன்பு உள்ளங்க பிடிக்க வேங்கையின் விழுதுகள் அருமை தம்பி சீமான் அக்கியப்பட்டி வாழும் ஆரோக்கிய நண்பர்களுக்கு என்னுடைய சார்பாக, எங்களது நாடக கலை குடும்பத்தின் சார்பாக நன்றி. நன்றி கடந்த வணக்கம் வணக்கம் வணக்கம். பேரு வாங்கின ஊரு பெரும்பெருத்த ஊரு என்னையா, கூட்டம் குறைவாக இருந்தாலும் ஆட்டம் குறையக்கூடாது.
கண்டிப்பா. ஆமாங்க. ஆமா. கண்டிப்பா கண்டிப்பா.
நீங்க சுரக்கா தட்டுறீங்கன்னா நாங்களாம் இருந்து வைக்கிறோம்.
ஆ ஆமா.
அப்புறம் இன்னைக்கு நாங்க வேலைக்கு வந்திருக்கிறோம், எங்க கிட்ட நீங்க வேலை வாங்கணும்.
ஆமா. இல்லாட்டி நூறு நாள் வேலை பார்த்துருவோம். பார்த்துக்குங்க, உங்க கையில தான் இருக்கு.
அண்ணே ரெண்டு நாளா பணியிலே போட்டு வாட்டி வதைக்கிறது டைகிறோம்.
ஆ ஆமா ஐயா.
பரவாயில்ல, இன்னைக்கு கூட கொஞ்சம் பரவாயில்லன்னு நினைக்கிறேன். பணி நேற்றெல்லாம் ரொம்ப பணி.
பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல. ஆ சரி.
அப்படி இருக்கையில வேலையில உங்களை உங்களுடைய விருப்பத்திற்கிணங்க ரொம்ப நாள் கழிச்சு நம்ம எல்லாரும் இன்னைக்கு சந்திக்கிறோம்.
கண்டிப்பா.
அதுவும் கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் ஆச்சு நம்ம பாட்டியை சேர்ந்து.
ஆமாண்ணே, ரெண்டு வருஷம் ஆச்சு.
என்னய்யா
ஆமா, கரூர் நாங்கெல்லாம் எங்கெங்கேயோ போயிட்டோம்னே மூளைக்கு மூளை.
வேற யாவப்படுத்தாதீங்க, இப்ப நல்லா இருப்பீங்க.
ஆ ஆ சரி.
அதனாலே சுணக்க தட்டாம ஆயிரம் கண்ணுடையா அகிலாண்ட ஒரு பிரம்மாண்ட நாயகி உத்தம உத்தமி அந்த ஆத்தாவை வணங்கிவிட்டு போகலாமா?
ஆமா. நாயகி. ஆ போலாம்.
பேரவேற்று வழங்குகின்ற அங்காவணி
தாயே
வீரமகாளி கேடுகுண தீர்ப்பவளே கேட்டதெல்லாம் தருபவளே உரையாழ்பவளே உலகாரோ நாயகியே கோபந்த நீலி நீ குங்குமக்காரி வேதம் கொண்டதாயி அம்மா வீர மகாளி.
தாயே
பேரு பெற்று வழங்குகின்ற அங்காரணி பெரம்பூர் ஆளுகின்ற வீரம் மகாளி. பேரு பெற்று வழங்குகின்ற அங்காரணி பெரம்பூர் ஆளுகின்ற வீரமகாளி. கேடுகுண தீர்ப்பவரே கேட்பதெல்லாம் தருபவரே உலகாழ்பவரே உலகாரோ நாயகியே கோபந்த நீலி நீ குங்குமக்காரி வேதம் கொண்டதாயி எங்க வீரமகாளி.
வேறு வெற்றை விளங்குகின்ற ஆகார தேவி நீ புறம்பு வாழுகின்ற வீரம் மகாளி.
செழிக்க வேணும், உறவோ வளர வேணும். உன்னால மக்கள் நல்லா இருக்க வேணும்.
தாயே
நாடோ செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும்.
தாயே
நாங்களெல்லாம் உன்னால நல்லா இருக்க வேணும்.
தாயே
ஊரு செழிக்க வேணும், உறவோ வளர வேணும். உன்னால ஊரு மக்கள் நல்லா இருக்க வேணும், நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும், நாங்கள் எல்லாம் உன்னால நல்லா இருக்க வேணும். கோபதனிலி நீ குங்குமக்காரி, கோபதாயி நீ வீரமகாளி.
கோபத்தண்ணிலே நீ குங்குமக்காரனே, கோபத்தண்ணிலே நீ குங்குமக்காரனே.
வேறு வேற்று மரந்த ஆங்காரவில் பரம்பூர வாழுகின்ற வீரமகாளி. தங்க முகமாத்தாலே அங்கமெல்லாம் சிலுக்கதம்மா, அகிலமும் அடங்கிடமே அம்மா உணர்களாலே. நீ கங்கொண்டு வார்த்தாலே அங்கமெல்லாம் சிலுக்குதம்மா, நீ கருணையாய் உலகை வார்த்தால் எரிமலையாய் வெடிக்கும் அம்மா. தங்க முகம் பார்த்தாலே அங்கமெல்லாம் சிலுக்கதம்மா, அகிலமும் அடங்கிடமே அம்மா உன்னருளாலே. அங்காரமாய் பார்த்தால் எரிமலையா வெடிக்கும் அம்மா. கோபமதனில் நீ குங்குமக்காரி, எதமுடதாயி நீ வீரமகாளி.
கோபத்தண்ணிலே நீ குங்குமக்காரனே, கோபத்தண்ட தாயே நீ குங்குமக்காரனே.
ஐயோ வேறு வேற்று விளங்குகின்ற அங்காரமீறி பெரம்பூரவாழுகின்ற வீரமகாளி. வேறு வேற்று விளங்குகின்ற அங்காரமீறி பெரம்பூரவாழுகின்ற வீரமகாளி. கேட்டுகுணம் தீர்ப்பவளே, கேட்டதெல்லாம் தருபவளே, உரெல்லாம் ஆள்பவளே, உலகாலோ நாயகியே. கோபமதனிலி மிக குங்குமக்காரி, வேதமுடதாயி நீ வீரமகாளி. கோபமதனிலி நீ குங்குமக்காரி, ஜெகமுடதாயி நீ வீரமகாளி. கோபமதனிலி நீ குங்குமக்காரி, ஜெகமுடதாயி எங்க வீரமகாளி. பேரன்பு சார்ந்த பிரியர்களே, பெரு மதிப்பிற்கும் மரியாதைக்கு முறையே எனதருமை தாய்மார்களை, நாடு போற்றும் நல்லவர்களை, ஊர் போற்றும் முத்தமர்களை, பள்ளி மாணவ செல்வங்களை, விழா கமிட்டியாளர்களை மற்றும் இந்த ஒரு நாடகத்தினை கண்டுகளிக்க வந்திருக்கும் நாடகக்கலா ரசிக பெருமக்களை, கற்றவர் கரையிறவு கல்லாதது உலகளவு பெற்ற மனிதர் ஓய்கிட அழைத்தும் பெருமந்தங்கள் கூற வேண்டாம். என்சானுடன் நாலு இருபத்தி கையால் தாங்கள் நடத்துகின்ற இந்த ஒரு நாடகத்தில் சொல் குற்றம், பொருள் குற்றம், தாள குற்றம், வேறு குற்றம், எவ்வித குற்றம் இருந்த போதிலும் குற்றம் என்பதை நீக்கி குணம் என்பதை கைகொண்டு எங்களையும் எங்களது நாடக கலைஞர்களை எல்லாசி பெற வேண்டும் என்று இரு கரந்தொட்டு வேண்டிக் கொண்டு இந்த வெள்ளச்சாமி இருவர் கதாபாத்திரம் என்பதை துவங்குகின்றேன். சபையில் ஒத்தனை பேருக்கு நன்றி நன்றி கலந்த வணக்கம் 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 வணக்கம்.
அப்படியே அப்படியே
அருமையான ஒளியமைப்பு அண்ணே.
உண்மை, உண்மையாலுமே.
நம்ம நடிகர்லாம் பேர் வாங்குறது சும்மா கிடையாது.
ஆமா, இல்லைங்க,
நீங்க நினைச்சிட்டா மட்டும் பேர் வாங்கிட முடியாது, நாங்க பாடிட்டா மட்டும் பேர் வாங்கிட முடியாது.
சத்தியமா முடியாது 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 முடியாது.
அருமையான ஒளி அமைப்பு. அம்மா பேர் என்ன? ஏ பி சாமி. அருமையான ஒரு நாடக நடிகர்.